AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சூரியன் புதன், இரண்டாம் இடத்திலே குரு பகவான், மூன்றாம் இடத்திலே செவ்வாய், நான்காம் இடத்திலே கேது, அதேபோல் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல சனி, பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் ஆறாம் தேதி செவ்வாய் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். இதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கிட்டத்தட்ட நான்கைந்து மாதமாக உச்ச நிலையில் இருந்தார். பாருங்கள், உங்களுக்கு நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இதுக்கெல்லாம் குறைவு இருந்திருக்காது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு தான் நேரம் சரியில்லை. அதாவது உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்கள், ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது உயிர் சேதமே ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏழாம் அதிபதி பாருங்கள் ஒரு ஆறு ஏழு மாதமாக நீச்ச நிலையில் இருக்கிறார். ஆறு ஏழு மாதங்களாக நீச்ச நிலையில் வக்கர நிலையில் பாருங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நிலை இந்த மாதம் மாற இருக்கிறது. பாருங்கள், ஜூன் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் ராசிக்கு நான்காம் இடத்துல சிம்ம வீட்டில் அமர இருக்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஆறு ஏழு மாதங்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது இந்த மாதத்திலிருந்து. அதாவது உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்கள் இனிமேல் மாறும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்கள் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களாக அதே போல் நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, அதே போல் பாருங்கள் காதல் முறிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அதே போல் பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் ஏதாவது பிரச்சனைகள், வெளிநாடு தடை, இதெல்லாம் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு மாதமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக வியாபாரத்தில் பெரிய சரிவுங்க. வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் பெரிய கஷ்டங்கள் ஒரு ஆறு ஏழு மாதமாக இருந்திருக்கும். அந்த நிலை இந்த மாதத்திலேருந்து மாற இருக்கிறது. வியாபாரத்தில் இனிமேல் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு படிப்படியாக வளர்ச்சி கிடைக்கும். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது குரு பகவான், சனி பகவான் இவங்கெல்லாம் பாருங்கள் சாதகமான இடத்திலே தற்போது சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக இருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த மாதம் தீர்வு கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஜூன் மாதம் பாருங்கள், பதினைந்தாம் தேதி வரையும் சூரியன் ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ ஜூன் பதினைந்தாம் தேதி வரையும் பாருங்கள், உங்களுக்கு சின்ன சின்ன புது கடன் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன ஏதாவது வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏதாவது சின்ன சின்ன தடைகள் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த மாதம் குலதெய்வ பூஜை செய்வது நல்லதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, உக்கரமான தெய்வங்களுடைய வழிபாடு இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உடம்பு ஏதாவது உஷ்ணம் ஏற்படுவதற்கும் இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. அதனால் காரமான உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லதுங்க ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம். அதே போல் சூரியன் பாருங்கள் ராசிக்குள்ளே இருப்பது உங்களுக்கு நல்ல தலைமை பண்பு அதிகரிக்கும், நல்ல நிர்வாகத்திறமை அதிகரிக்கும். அதே போல் எங்கே போனாலும் பாருங்கள் முதல் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் ராசிக்குள்ளே இருப்பது. இந்த மாதம் சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு அப்புறம் சூரியன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு நாலாம் அதிபதியும் லாபாதிபதியும் இந்த மாதம் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. அப்போ வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சொந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல பண வரவுகளை கொடுக்கும். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் பாருங்கள் நல்லது. வியாபாரத்தை விருத்தி பண்ணுறது இதெல்லாம் பாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் பாருங்கள் உங்களுக்கு நாலாம் அதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்திருப்பது வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து. அதே போல் தாயாருக்கு ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் இந்த மாதம் பாருங்கள் லாபாதிபதி பார்க்கறதுனால தாய் வழி ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தாய் வழி சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் விரையாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த மாதம் பாருங்கள் ஏதாவது புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதை கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கிறது, எழுதப்படாத இடத்த எழுதுறது, இது போன்ற செலவுகளை செய்யலாங்க. பூமி சம்மந்தமாக ஏதாவது செலவு பண்ணணும்னா அது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் இன்னும் ரெண்டு வருடத்திற்கு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதி. அப்போ அவர் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தொழில் ரீதியாக இனிமேல் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் பாருங்கள் எங்கே சென்றாலும் இனிமேல் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும், உங்களுடைய கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும், தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாக விளையும் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குது, உயர் பதவி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி லாபஸ்தானத்தில் இருப்பதனால கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி வீட்டில் ராகு இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு போய் பிழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது, வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு இருக்குது அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க ரிஷபராசிக்காரர்கள்.
அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், பேச்சினால் பாருங்கள் லாபம், நீண்ட காலமாக தீர்க்க முடியாத சில விஷயங்களை பேசி தீர்க்கிறது, குடும்ப விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்ப விருத்தி ஏற்படுவது, அதே போல் குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் குடும்பம் அமையக்கூடிய பாக்கியங்கள், இது எல்லாமே கிடைக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபத்துக்குடைய குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை, புது நபர் வருகை, இது எல்லாம் உருவாகும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு சனி ரெண்டு பேருமே பாருங்கள் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார்கள். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு யோகம் கட்டாயம் இனிமேல் கிடைக்கும். இனி வரும் காலங்கள் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் பாருங்கள் இந்த மாதம் ராசிக்குள்ளே வரார். இந்த மாதம் கடைசியில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராசிக்குள்ளே வரார். அதுக்கு பிறகு இன்னும் நல்ல மாற்றங்கள், உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்கள் இதெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் இந்த மாதத்துலேருந்து முடிவுக்கு வருதுங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு நிறைய மருத்துவ செலவுகள், நிறைய சிரமங்கள், கணவன் மனைவி பிரிந்து வரக்கூடிய சூழ்நிலை, வியாபாரத்தில் பெரிய சரிவு, இப்படிலாம் நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள், நிறைய ஒரு மாற்றங்கள், வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், இப்படி நல்ல ஒரு மாற்றமான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கும். ஜூன் மாதம் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் இந்த சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது ஜூன் ஒன்று ரெண்டு, அதே போல் ஜூன் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, ஜூன் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.